பழனி முருகன் கோவிலில் உள்ள முருகன் சிலை நவபாசாணத்தால் ஆனது என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த சிலை யாரால் செய்யப்பட்டது என்பது தெரியாது. சதுரகிரி தலப்புராண நூலில் கூறப்பட்டுள்ள வரலாற்றை படித்துப் பார்த்தால் முருகன் சிலை போகர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டது என்பது தெரிகிறது. bogar siddhar தமிழ் சித்த மரபில் மிகவும் மர்மமும் மகத்துவமும் கொண்ட சித்தர்களில் ஒருவர். குறிப்பாக பழனி முருகன் தண்டாயுதபாணி விக்கிரகத்தை உருவாக்கியவர் என்ற பெருமை இவருக்கே உரியது. மேருமலையில் சுற்றி போகர் வந்து கொண்டிருந்தபோது 9 சித்தர்கள் ஐக்கியமாகியிருந்த இடம் கண்ணில் பட்டது. அவர் மனதில் ஏதோ தோன்ற அந்த சமாதிகளின் முன்பு அன்ன ஆகாரமின்றி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி தவம் இருந்தார். சில காலம் கழித்து சமாதியிலிருந்து 9 சித்தர்களும் அவருக்கு தரிசனம் கொடுத்து இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் காயகல்ப முறையை உபதேசம் செய்தார்கள். இந்த சஞ்சீவி மந்திரத்தை யாரால் மக்களுக்கு நன்மை கிடைக்குமோ அவர்களுக்கு மட்டுமே உபதேசம் செய் என்று கூறி மீண்டும் சமாதியில் ஐக்கியமாகிவிட்டார்கள். பின் போகர் அங்கிருந்து கிளம்பி சிவலிங்கம் உள்ள தலங்களை தரிசித்து வந்து கொண்டிருந்தார். அடர்ந்த காட்டை கடந்து வரும்போது ஒரு புற்று கண்ணில் பட்டது. புற்றின் அருகே சென்றபோது மூச்சுக்காற்று வருவதை உணர்ந்தார். புற்றின் முன்னே ஏன் எதற்கு என்று அறியாமலேயே மனத்தின் கட்டளைப்படி தியானத்தில் அமர்ந்தார். பல நாட்கள் தியான நிலையிலேயே அமர்ந்திருந்தார். ஒரு நாள் காலை பொழுதில் புற்றை உடைத்துக் கொண்டு ஒரு முனிவர் வந்து போகரின் தியானத்தை கலைத்தார். கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான முகத்தையுடைய அந்த முனிவரை பார்த்ததும் போகர் வணங்கினார். அந்த முனிவர், போகரே, உன்னால் மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும் என்று கூறி அருகேயிருந்த மரத்தைக் காட்டி, மரத்திலுள்ள பழங்கள் பழுத்து குலுங்கியிருந்த நிலையைக் காட்டி, அந்த பழத்தை சாப்பிட்டால் பசி என்பதே அணுகாது, நீ செய்யும் தவத்திற்கு பெரும் துணையாக இருக்கும் என்று கூறி பேசும் சிலை ஒன்றையும் கொடுத்துவிட்டு மீண்டும் புற்றில் அமர்ந்து தியானத்தில் அமர்ந்தார். சிலையை கையில் வாங்கிக் கொண்ட போகர் அருகிலுள்ள முனிவர் காட்டிய மரத்தின் பழங்களை எடுத்து சாப்பிட்டார். மனம் மட்டுமல்ல, உடலும் இளமையாக மாறியது. கையிலிருந்த சிலை இளமையாக மாற்ற வைத்த பழத்தின் ரகசியத்தையும் மற்றும் பல மூலிகைகளின் ரகசியத்தையும் கூறியது. ஆச்சரியத்தில் ஆழ்ந்த போகர் சிலையை தரையில் வைத்துவிட்டு அருகே அமர்ந்தார். அந்த இடத்தில் பள்ளம் ஏற்பட்டு பள்ளத்தில் அந்த சிலை மறைந்தது. சிவன் சித்தத்தை தெளிய வைத்தார் என்று நினைத்துக் கொண்டு நடக்க ஆரம்பித்தார்.
அவர் பெரிய சித்தர் என்பதை அறியாமல் எதிரில் வந்த அந்தணர்கள் சிலர் போகரின் கோலத்தைக் கண்டு ஏளனம் செய்தனர். போகரோ அவர்களின் ஏழ்மையை போக்க எண்ணினார். ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் என்று நினைத்தார். உடனே சற்று தூரத்தில் ஒரு பூனை ஒன்று கண்ணில் பட்டது. பூனை அருகே அமர்ந்து வேதத்தை அதன் காதில் ஓதி பேசும் திறனை கொடுத்தார். பூனை வேத மந்திரங்களை வீதியில் அமர்ந்து கூறத் தொடங்கியது. இதை பார்த்த அந்தணர்கள் போகர் பித்தனல்ல, சித்தர் என்பதை புரிந்து கொண்டு எங்களை மன்னிக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் போகரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவருக்கு அன்னமிட்டு மகிழ்வித்தனர். மனதில் சந்தோஷத்துடன் அவர்கள் வீடுகளில் இருந்த உலோகப் பொருட்களை ரசவாதத்தினால் தங்கமாக மாற்றினார். அந்தணர்கள் சித்தரின் திறன் கண்டு அதிசயித்தனர். இது வேதங்களை உபதேசித்து எல்லோரையும் மேன்மையுற செய்தார். பழனி மலையில் இருக்கும் தண்டாயுதபாணி முருகன் சிலை. இது சாதாரண சிலை அல்ல. bogar siddhar நவபாசாணம், அதாவது 9 வகை விஷ மூலிகைகள் மற்றும் தாதுக்களை சித்த ரசவாத முறையில் மருந்தாக மாற்றி இந்த சிலையை உருவாக்கினார். விஷம் சரியான ஞானத்தால் அமிர்தமாக மாறியது. இன்றும் அபிஷேக தீர்த்தம் மருத்துவ சக்தி கொண்டதாக பக்தர்கள் நம்புகின்றனர். பழனிமலையில் தவம் செய்யும்போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து என்னை விக்ரமாக செய்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய் என்று கூறி மறைந்தார். அதன்படி நவபாசாணம் என்ற 9 வித மூலிகை கலவையால் முருகனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். அதன்பின் பழனிமலையிலேயே வாழ்ந்த சித்தர் அங்கேயே ஜீவசமாதியானார். இன்றும் பழனிமலையில் உள்ள கோவிலின் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் சித்தர் போகரின் ஜீவசமாதி உள்ளது. அறிவியல் மற்றும் ஆன்மீகம் ஒன்றாக இருந்த காலத்தின் சின்னம்தான் bogar siddhar.